மாதவிலக்கு நேரங்களில் அல்லது முறையற்ற மாதவிலக்கு, ஆரோக்கியமற்ற மாதவிலக்கு முடிகின்ற மெனோபாஸ் நேரங்களில் ஏற்படுகின்ற உடல் சார்ந்த இயற்கையாகவே ஏற்படுகின்ற உடல் சிரமங்களையும் மன சிரமங்களையும் எவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டும்? மெனோபாஸ்க்கு முன்பிருந்தே ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி எட்டு வயதிலிருந்தே இதய ஆரோக்கியத்திற்காக நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள் என்ன? இதய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே மிக முக்கியம். ஒரு இதய நோய் ஏற்பட்ட பிறகு அறுவை சிகிச்சை, அல்லது இதய இரத்த குழாய்களில் ஒரு அடைப்பு ஏற்பட்ட பிறகு அந்த இரத்த குழாய்களில் அடைப்பை நீக்குவதற்கான சிகிச்சை, இரத்த உறைதலை குறைப்பதற்கான மாத்திரைகள், இதய அழுத்தம் இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகள்னு நிறைய விஷயங்களுக்கு நாம் செல்ல வேண்டுமா? நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மாதவிலக்கு நேரங்களில் அல்லது முறையற்ற மாதவிலக்கு, ஆரோக்கியமற்ற மாதவிலக்கு முடிகின்ற மெனோபாஸ் நேரங்களில் ஏற்படுகின்ற உடல் சார்ந்த இயற்கையாகவே ஏற்படுகின்ற உடல் சிரமங்களையும் மன சிரமங்களையும் எவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டும், ஆரோக்கியமான வழிமுறைகளில் எவ்வாறு மெனோபாஸ்க்கு பிறகு நல்ல வாழ்க்கை, ஆரோக்கியமான மன உடல் நலனோடு உள்ள வாழ்க்கை வாழ முடியுங்கிறதை பற்றி தான் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹார்மோன்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உடலுடைய எலும்பு மண்டலத்தில் ஏற்படுகின்ற பலவீனங்கள், நம்முடைய மனதில் ஏற்படுகின்ற தேவையற்ற மன அழுத்தங்கள், தூக்கத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள், செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள்னு ஐந்து விஷயங்களை பற்றி நம்ம பார்த்தோம். ஆறாவதாக இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்களை பற்றியும், இதயத்தில் ஏற்படுகின்ற இதயத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுகின்ற நோய்களை பற்றியும், அவற்றை இயற்கை முறையில் எவ்வாறு தடுக்க முடியும் அப்படிங்கிறதை பற்றியும் விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாகவே மெனோபாஸ் காலங்களில் உடம்பில் ஏற்படுகின்ற நாளமிலா சுரப்பிகளுடைய மாற்றங்கள் இயற்கையான மாற்றங்களாக இருந்தாலும் கூட அதில் குறிப்பிட்ட வகையான ஒரு வகையான நாளமிலா சுரப்பி சுரக்கின்ற அமிலம், அதாவது ஈஸ்ட்ரஜன் சார்ந்த சத்துக்கள் உடலில் குறையும் போது பெண்களுக்கு இதய பாதிப்பை மிகப்பெரிய அளவில் அவை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இதய பாதிப்புகள் அப்படிங்கிறது வழக்கமாக மெனோபாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மெனோபாஸ் நடக்கின்ற அல்லது முடிந்திருக்கக்கூடிய பெண்களையும் நாம் அவர்களுடைய அறிக்கைகளை பார்க்கும்போது மெனோபாஸுக்கு பிறகு பெண்களுக்கு இதய தசைகளில் ஏற்படுகின்ற பலவீனங்கள், ஈஸ்ட்ரஜன் குறைவால் ஏற்படுகின்ற பலவீனங்கள் மிகப்பெரிய அளவு பாதிப்பை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மெனோபாஸ்க்கு பிறகு நூறு பெண்களில் பதினேழு பெண்களுக்கு இதய பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லணும்னா, மெனோபாஸ்க்கு பிறகு நூறு பெண்களில் நாற்பத்தி ஒரு பெண்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஆய்வறிக்கை நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது.
ஒரு மெனோபாஸ் ஆன பிறகு இதய நோய் வந்து சிரமப்படுவதை விட மெனோபாஸ்க்கு முன்பிருந்தே ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி எட்டு வயதிலிருந்தே இதய ஆரோக்கியத்திற்காக நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள் என்னங்கிற ஒரு முயற்சியை நம்ம செஞ்சோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நம் உடலில் ஏற்படுவதை பார்க்க முடியும். அதனால் மெனோபாஸை நோக்கி இருக்கின்ற, மெனோபாஸ் வயதில் இருக்கின்ற அல்லது மெனோபாஸ் முடிந்த பிறகு இருக்கக்கூடிய பெண்கள் என்னதான் உடலளவிலும் மனதளவிலும் நான் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறேன், என்னுடைய வேலைகள் எல்லாம் என்னால் திறம்பட செய்ய முடிகிறது அப்படின்னு நினைத்தாலும் கூட இந்த நோய்த்தன்மையை புரிந்து கொண்டு அதிலிருந்து முழுமையாக வெளிவருவதற்கான வழிமுறைகளை பின்பற்ற முடியுமா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இரண்டாவது, இயற்கையாகவே மெனோபாஸ் நேரங்களில் பெண்களுக்கான கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகளுடைய மாற்றம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு முன்பு உங்களுடைய கொழுப்பு சத்துக்களுடைய அளவீடுகளை நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலும் சாதாரணமாக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் ஐம்பது வயதுக்கு பிறகு நம்ம அந்த மாறுபாடுகளை பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால் கொழுப்பு சத்துக்களில் இயற்கையாக ஏற்படுகின்ற மாறுபாடுகள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இதய நோய்க்கான காரணமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அதனால் மெனோபாஸ்னால வாழ்வியல் மாற்றங்களோ உணவு முறைகளோ இல்லாமல் சாதாரணமாக மெனோபாஸ் ஏற்படும் போது கூட பெண்களுக்கு இந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். மூன்றாவது, உடல் எடை. இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய பெண்கள் என்னிடத்தில் மூட்டு வலிகளுக்காகவும் முதுகுத்தண்டு நோய்களுக்காக வரும்போது அவங்க சொல்லக்கூடியது, என்னம்மா உடல் எடை கூடுதலாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறது, சார் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் என் எடை அறுபது தான் சார், இப்போ ஐம்பது வயசு தான் சார் ஆச்சு, இந்த அஞ்சு வயசு அஞ்சு வருஷத்தில் என்னோட எடை முப்பது கிலோ ஏறி இருக்கேன் சார். இத்தனைக்கும் என்னோட உடல் எடை அதிகரிப்பதற்கான உணவு முறையோ இல்லை அதிகமான ஓய்வோ கிடையாது சார், அதே வாழ்வியல் முறையில் தான் நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இன்றைக்கி மெனோபாஸே நம்ம உடம்புல தேவையற்று ஏற்படுகின்ற ஒரு மாற்றமாக உடல் எடையை அதிகரிக்கும் போது அதுவே இதய நோய்க்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். பாரம்பரிய காரணங்கள்னு இன்றைக்கி சில விஷயங்களை மருத்துவ அறிஞர்கள் குறிப்பிட்டு சொல்றதை பார்க்குறோம். நம்முடைய அம்மாவுக்கோ அத்தைக்கோ சித்திக்கோ பெரியம்மாவுக்கோ பரம்பரை ரீதியாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதய நோய்கள் கூட மெனோபாஸ் காலங்கள்லையோ மெனோபாஸுக்கு பிறகு மிக அதிகமாக மாறி கடுமையான இதய நோயாக மாறிவிடுவதை நாம் பார்க்கிறோம். இவை எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கு மெனோபாஸ்க்கு பிறகு ஏற்படுகின்ற இதய நோய்க்கான காரணமாக தேவையற்ற மன அழுத்தமோ இணை துணை நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயும் இரத்த கொதிப்பு நோயும் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இதய நோய் இன்றைக்கு மெனோபாஸ்க்கு பிறகு நாம் பார்க்கக்கூடிய நூறு பெண்களில் குறைந்தது ஒருவருக்காவது வருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்குகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நோயாக வரணும்னு அவசியம் இல்லை, மெனோபாஸே இந்த நோய்க்கான காரணமாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம்.
அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது ப்ரிவென்ஷன், க்யூர், ரெஜுவனேஷன் மூன்று விஷயங்களில் நம்முடைய கவனம் தேவை. முப்பத்தைந்து வயதிலிருந்தே நம்முடைய இதய ஆரோக்கியத்திற்காக மெனோபாஸ் நேரங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களை தவிர்ப்பதற்காக மெனோபாஸ் ஒரு ஆரோக்கியமான சீரான மெனோபாஸாக இருப்பதற்கான மாற்றங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஒருவேளை மெனோபாஸ் காலத்திற்குள்ளே வந்திருக்கிறோம், உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்து விட்டது என்றாலும் கூட நோயை கட்டுப்படுத்துவதற்கான சீரற்ற மெனோபாஸை ஆரோக்கியமான மெனோபாஸாக மாற்றுவதற்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு நிறைய பெண்கள் ஏற்கனவே இதய நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய அதே நேரத்தை உடலுடைய வளர்சிதை மாற்றம் மெனோபாஸுக்கு பிறகு சீராக இருப்பதற்கான வழிமுறைகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை நம்மால் பின்பற்ற முடியுமேயாயின் நம்ம மெனோபாஸ்னால ஏற்படக்கூடிய இதய நோயை பற்றியோ ஏற்படக்கூடிய ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய இதய நோயை தடுப்பதற்கான முயற்சிகளாக முழுமையாக எடுத்துக்கிட்டோம்னா எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. எப்படி மெனோபாஸ்னால ஏற்படுகின்ற இதய நோய்க்கான ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பை எவ்வாறு தவிர்க்க முடியும்? முதல்ல நம்ம செய்ய வேண்டியது உடல் கழிவு நீக்கம். பொதுவாக நம்ம நினைப்போம், ஒரு பேதிக்கு மருந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கும் இதய நோய்க்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நினைப்போம். உடல்ல இருக்கக்கூடிய அவயங்கள்னு சொல்லக்கூடிய இரத்த ஓட்டத்திற்கு உதவி செய்யக்கூடிய உறுப்புகளும் சரி, இரத்த குழாய்களும் சரி, ஒரு சீரான அழுத்தத்தில் தடையற்ற அழுத்தத்தில் இயங்கும் போது தான் அதோடைய தன்மையும் செயலும் சீராக இருக்கிறத பார்க்க முடியும். ஒருவேளை அந்த அழுத்தங்களுடைய மாறுபாடுகள் ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு சதவீத மாறுபாடுகளாக இருந்தாலும் கூட ஒரு ஐந்து வருடம் பத்து வருடத்துல நிறைய உறுப்புகளில் பாதிப்பை அடைவதை நாம் தடுக்கவே முடியாது. அந்த வகையில் உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும், இரத்த குழாய்களுடைய ஆரோக்கியத்தை சீராக்க வேண்டும். இதயம் சுருங்கி விரிவது மட்டுமல்ல, இதய நாளங்களில் இருக்கக்கூடிய வால்வுகள்னு சொல்லக்கூடிய தடைகள் சீராக வேலை செய்ய வேண்டும். உடல் முழுவதும் சீரான இரத்த ஓட்டமும் இரத்த அழுத்தமும் இருக்க வேண்டும். அப்படின்னு வரும்போது உடல் கழிவுகள் நீங்கி உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலங்கள் சீராக செயல்பட வேண்டும். இந்த சீரான செயல்பாடு தான் நம்முடைய உடல்ல மிகப்பெரிய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நமக்கு உதவி செய்யுமே தவிர மற்றது நமக்கு உதவி செய்யாது. இந்த புரிதலோடு நம்முடைய வாழ்வியல் முறை இருக்க வேண்டும். இந்த புரிதலுக்காக நாம் எடுக்க வேண்டிய முயற்சி முறையான முயற்சியாக இருக்குமேயாயின் இந்த புரிதலோடு உடல் கழிவு நீக்க முயற்சி குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியுமேயாயின் இதை கலாச்சார ரீதியாக நம்முடைய வாழ்வில் ஒரு அங்கமாக கொண்டு வரக்கூடிய முயற்சி நம்மால் ஆன முயற்சியாக இருக்குமேயாயின் இன்றைக்கு இதய நோய் வருவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக மெனோபாஸ் காலங்களிலோ பின்போ முன்போ ஏற்படுகின்ற இதய நோய்களை தொண்ணூறு சதவீதம் வரை நம்மால் தடுக்க முடியும். அதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி முறையான உடல் கழிவு நீக்க முயற்சி. சுலபமான உடல் கழிவு நீக்க முயற்சி தான் நான் உங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பது. ஒரு பத்து மா இலை, பத்து கொய்யா இலை, பத்து வேப்ப இலை, முந்நூறு மில்லி தண்ணீர் எடுத்து இந்த இலைகளை நறுக்கி போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அரை லிட்டர் தண்ணீரை நூறு மில்லி தண்ணீராக குறைத்து அதில் ஒரு பத்து மில்லி அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிடுகின்ற விளக்கெண்ணெய் கலந்து மாதம் ஒரு முறையோ இரு மாதம் ஒரு முறையோ காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் நன்றாக உடலை விட்டு சிறிது சிறிதாக வெளியேறி உடல் ஆரோக்கியம் சீராகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது உடலுடைய ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். இரத்த ஓட்டம் சீராவது, உடல் லேசாக இருப்பது, உடல் கழிவுகள் வெளியேறுவது, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முறையாக உடல்ல சேருவது வரை உடல் புத்துணர்ச்சியோடு இளமையோடு செயல்படுவது வரை நல்ல சீரான மாற்றத்தை நாம் உணர முடியும். இது இதய நோயை தடுப்பதற்கான முதல் வழியாக நாம் பார்க்க வேண்டும். ஹீலிங் yoga மற்றும் ஹீலிங் meditation. இதயத்தை நாம் பொதுவாகவே மனதுடைய அடிப்படை ஸ்தானமாக பார்ப்போம். இதயம்தான் மனதுடைய ஸ்தானம். உடம்புல எங்கே மனசு இருக்குன்னு தேடணும்னா இதயத்தில் தான் இருக்குன்னு நம்ம சொல்லுறோம். அப்போ மன அழுத்தங்களும் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களும் சந்தேகங்களும் பொறாமை குணங்களும் கோப குணங்களும் இயற்கையாகவே அதிகமாகின்ற ஒரு வயதாக இன்றைக்கு அந்த ஒரு மாத விலக்கு முடிகின்ற ஒரு நேரம், மெனோபாஸ் நேரம் இருக்கிறதுனால இதய நோய் வருவதற்கான வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் அதிகமாகிறத பார்க்குறோம். அப்போ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய முயற்சிகளை செய்வது போலவே மனதில் இருக்கக்கூடிய கழிவுகளை தியானத்தின் மூலமாக, யோகத்தின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக முழுமையாக வெளியேற்ற வேண்டிய கூடிய முயற்சியை நம்ம செஞ்சோம்னா அப்போ இதயத்தில் இருக்கக்கூடிய உடல், உணவு, வாழ்வியல் முறை அல்லாத மற்ற உடல் சார்ந்த விஷயங்களால் ஏற்படுகின்ற மன அழுத்தங்கள் மிகப்பெரிய அளவில் மாறிவிடுவதை பார்க்க முடியும். எவ்வாறு உடல் கழிவு நீக்கம் ஆரோக்கியத்திற்கான அடிப்படை முயற்சியோ அதே போல மனதில் இருக்கக்கூடிய மனக்கழிவு நீக்கம் ஆரோக்கியத்திற்கான அடிப்படை முயற்சி அப்படிங்கிறத நம்ம மறந்துவிடக்கூடாது. அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் உடல் கழிவை நீக்குவதற்கு உதவி செய்வது போல ஹீலிங் meditation, ஹீலிங் yoga மற்றும் பிராணாயாம பயிற்சிகள் மிகப்பெரிய அளவில் மனக்கழிவை நீக்கி விடுவதை நாம் பார்க்க முடியும். உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியமானது. நம்முடைய உடலுக்கு ஏற்றாற்போல வாதமா பித்தமா கபமான் புரிந்து, காலநிலை கோடைக்காலமா மழைக்காலமா குளிர்காலமாங்கிறத புரிந்து உடல்ல இருக்கக்கூடிய மொத்த கழிவையும் வெளியேற்றுவது போலவே சாப்பிடுகின்ற உணவையும் ஆரோக்கியமான உணவு முறையாக மாற்றிக்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியம் அடைவதையும் தேவையற்ற நோய்களும் தேவையற்ற உடல்ல வாத பித்த மிகுதியோட சீற்றமோ ஏற்பட்டு நோய்த்தன்மை ஏற்படுவதை நம்மால் தடுத்து கொள்ள முடியும்.
அந்த வகையில் மாதவிலக்கு காலம் ஏற்கனவே நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றத்தால் அதீத கழிவுகளை தேக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்போது அந்த காலத்தில் உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் மிகப்பெரிய அளவு உடல் கழிவு நீக்கத்திற்கு உதவி செய்வதை பார்க்க முடியும். அந்த முயற்சி முழுமையான முயற்சியாக இருக்கும்போது நம் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். அதைவிட முக்கியமாக நாம் முயற்சி செய்ய வேண்டியது என்னன்னா ஹிருத்கேர் மாத்திரைகள். இன்றைக்கு இதயத்துடைய பலத்தை அதிகரித்து இதய தசைகள், இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்கள், இதயத்திலிருந்து வெளிச்செல்லுகின்ற மண்ணும் உள்ளே வருகின்ற இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள் அனைத்தையும் சீராக்கி ஒரு சமச்சீரான இதய ஆரோக்கியத்திற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டு தான் ஹிருத்கேர் மாத்திரைகள்னு சொல்லுவோம். இந்த ஹிருத்கேர் மாத்திரைகளை காலை இரண்டு, இரவு இரண்டு உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற இதயம் சார்ந்த நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை குறைத்து கொள்ளவும், இதய நோயற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும், ஒருவேளை இதய நோய் இருந்தாலும் கூட இதயத்தையும் இதய மண்டலத்தையும் இரத்த மண்டலத்தையும் சீராக வைத்துக்கொள்ள உதவி செய்கின்ற ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டாக நமக்கு உதவி செய்வது தான் இந்த ஹிருத்கேர் கேப்சூல்ஸ்ன்னு சொல்லுவோம். வெறும் இந்த ஹிருத்கேர் கேப்சூல் மட்டும் நமக்கு உதவி செய்வதை விட இந்த வாழ்வியல் முறை மாற்றங்கள்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்க முயற்சி, ஹீலிங் yoga, ஹீலிங் meditation மற்றும் பிராணாயாம பயிற்சிகள், அது கூட உணவு சார்ந்த வாழ்வியல் முறை சார்ந்த மாற்றங்கள், அது கூட ஹிருத்கேர் மாத்திரைகளை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இதய மண்டலம், இரத்த மண்டலம், இதய தசைகள் சுருங்கி விரிகின்ற தன்மை, இதய நாளங்கள் மற்றும் இதய வால்வுகளில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். இதய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே மிக முக்கியம். ஒரு இதய நோய் ஏற்பட்ட பிறகு அறுவை சிகிச்சை, அல்லது இதய இரத்த குழாய்களில் ஒரு அடைப்பு ஏற்பட்ட பிறகு அந்த இரத்த குழாய்களில் அடைப்பை நீக்குவதற்கான சிகிச்சை, இரத்த உறைதலை குறைப்பதற்கான மாத்திரைகள், இதய அழுத்தம், இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகள்னு நிறைய விஷயங்களுக்கு நாம் செல்ல வேண்டுமா, அல்லது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு மருந்துகள் அற்ற முறையான வாழ்வியல் முறையோடு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நாம் செய்ய வேண்டிய முயற்சியாக உடல் கழிவு நீக்கம், யோக தியான மூச்சு பயிற்சிகள், உணவு முறை சார்ந்த விழிப்புணர்வுகளோடு ஹிருத்கேர் மாத்திரைகளை எடுத்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வேண் வாழ வேண்டுமாங்கிற முடிவு நாம் எடுக்க வேண்டியது. இந்த வழிமுறைகள் படி ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் மாற்றங்களோடு கூடிய ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு ஹிருத்கேர் மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு நல் பழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே மெனோபாஸ் சார்ந்த காலங்களில் ஏற்படுகின்ற, மெனோபாஸுக்கு முன்போ பின்போ இதயத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களை முற்றிலும் தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். எவ்வாறு இன்றைக்கு இதய ஆரோக்கியம் மிக முக்கியமோ, மெனோபாஸுக்கு பிறகு செக்ஷுவல் health ன்னு சொல்லக்கூடிய தாம்பத்தியம் சார்ந்த ஆரோக்கியமும் இன்றைக்கு மிக முக்கியம்.
பெண்களுக்கு நாற்பத்தைந்து வயதில் பொதுவாக மெனோபாஸ் ஆரம்பித்த பிறகு தாம்பத்தியத்தில் நிறைய நாட்டம் குறைந்து போவதும் அல்லது நாட்டமற்று இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதுவே உளவியல் ரீதியாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளை சீர்குலைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறதுனால நம்முடைய அடுத்த நிகழ்ச்சியில பெண்கள் அவர்களுடைய செக்ஷுவல் health ன்னு சொல்லக்கூடிய தாம்பத்தியம் சார்ந்த ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வதுங்கிறதை பற்றி விவரமாக நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.